ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் தேனியில் பாக்கு தட்டுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்காங்கங்க. கடையை விட மிக மிக குறைந்த விலையில், அதாவது ஹோல்சேல் ரேட்டுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் கோவில் கும்பாபிஷேகமோ ஆர் உங்களோட குடும்ப விசேஷங்களுக்கு தேவைப்பட்டுச்சு, நீடு இருந்துச்சு அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் வந்து பல்காக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நூறு தட்டு, இரநூறு தட்டு, ஆயிரம் தட்டு, லட்சத்தட்டு இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வந்து பல்காக வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஹோல்சேல் ரேட்டில் இவங்க வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு நீடு இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டோர் டெலிவரியுமே வந்து இவங்க வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்கங்க. ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.